வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் வைகாசி மாதம் 21ஆம் நாள் திங்கட்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 3/6/2024. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்று வாஸ்து விழிப்பு. இன்னைக்கு வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க அஸ்திவாரம் போடுறதுக்கு உகந்த நாள். அது மாதிரி இன்றைய நாளில் நில தூக்கி வைக்கலாம், கிரகப்பிரவேசம் செய்யலாம். இதில் எவ்வளவு தோஷங்கள் இருந்தாலும், அந்த வீட்டில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாமே சரியாகிறதுக்கான உகந்த நாள் இன்றைய நாள், வாஸ்து விழிப்பு நாள். சரிங்களா? யோகம் உள்ளவங்க செய்யுங்க. இன்றைய நல்ல நேரம் இன்று காலை 6:30 7:30 வரையும், பிறகு இன்று மாலை 4:30 5:30 வரையும் நல்ல நாள், நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை 9:30 10:30 வரையும், பிறகு இன்று மாலை 7:30 8:30 வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகு கால நேரம் இன்று காலை 7:30 9 மணி வரையும் ராகு கால நேரம். குளிகை நேரம் இன்று மதியம் 1:30 3 மணி வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று காலை 10:30 12 மணி வரையும் யமகண்டம். சூலம் இன்று கிழக்கு திசையில் சூலம். பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் இன்று அதிகாலை 5:52 நிகழும். இன்றைய திதி இன்று அதிகாலை 1:41 வரை ஏகாதசி திதி. அதன் பிறகு இரவு 11:30 வரை துவாதசி திதி. அதன் பிறகு திரியோதசி திதிங்க. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை 12:52 வரை ரேவதி நட்சத்திரம். பிறகு இரவு 11:29 வரை அசுபதி நட்சத்திரம். அதன் பிறகு பரணி நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை 1:41 வரை பாலவ கரணம். அதன் பிறகு மதியம் 12:36 வரை கிவளவ கரணம். அதன் பிறகு 11:31 வரை தைத்துள கரணம். அதன் பிறகு கரசை கரணம்.
இன்றைய யோகம் இன்று அதிகாலை 12:52 வரை அமிர்த யோகம், அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் மகம் மற்றும் பூர நட்சத்திரங்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த மக நட்சத்திரத்து அன்பர்களும் பூர நட்சத்திரத்து அன்பர்களும் சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சம் கொள்ள தேவை அவசியம் இல்லைங்க. என்னென்னா அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காதுங்க. சரிங்களா? நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்க. உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ video உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை பாருங்கள், பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க. வாங்க இப்போ இன்றைய நாளுக்கான ராசி பலனை இப்போ பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய முயற்சி பலனளிக்கக்கூடிய நாளாகவும், நீங்கள் என்ன நினைச்சீங்களோ அது நடக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையுதுங்க. உங்களுடைய எதிர்கால திட்டங்களுக்காக ஒரு புதிய எண்ணங்கள் உருவாகி அதன்படி நீங்கள் செயல்படுத்தணும்னு நினைக்கும் போது அந்த எண்ணங்கள் இன்று உங்களுக்கு நிறைவேறும். அதற்கு இறைவனுடைய அனுக்கிரகமும் கிரகங்களின் சாராம்சங்களும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்குது. அதுதான் ஒரு ப்ளஸ். சரிங்களா? இன்றைய நாள் உங்களுக்கு அருமையான நாளுங்க. மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் அருமையான நாள். அதிர்ஷ்டமான திசை வடமேற்கு திசை, அதிர்ஷ்டமான கலர் சிகப்பு கலர், அதிர்ஷ்டமான எண் 5ங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மற்றவர்களை நீங்கள் எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய சூழல் ஏற்படுங்க. இன்னைக்கு பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் தெளிவு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாது என்பதை இன்னைக்கு நீங்கள் புரிஞ்சுப்பீங்க பரணி நட்சத்திர அன்பர்கள். கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு சிறு குழப்பம் மனதில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் நடந்ததோ, இல்லை இப்படி தான் நடந்திருக்குமோ, அப்படி தான் நடந்திருக்குமோ, சின்ன குழப்பம், ஒரு குழப்பம் நிலை மதியம் 2 மணி வரையும் நீடிக்குங்க. அதுக்கும் பிறகு நல்லா இருக்குங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய முயற்சிக்கு கிடைத்த வெற்றின்னு சொல்லலாம். அல்லது வெற்றியில் அந்த வெற்றிக்காக நீங்கள் பாடுபட்டதற்கான பலனை இன்னைக்கு அனுபவிக்கிறதுக்கான சிறந்த நாளுங்க இந்த நாள் உங்களுக்கு. உங்களுடைய அலுவலகத்திலையும் சரி, தொழிலும் சரி, உங்களுக்கு எதிரியாக இருந்தவங்க இன்னைக்கு உங்களை கண்டு அஞ்சிட்டாங்க. அதனால் நீங்கள் எடுத்த காரியத்தில் மாபெரும் வெற்றியை காணக்கூடிய பெரிய நாள் இன்னைக்கு. கணவன் மனைவி உறவு சீர்படும். இன்றைக்கு கணவன் மனைவி உறவில் நெருக்கம் ஏற்படும். குழந்தைகள் உங்களுக்கு ஒரு நற்செய்தியை கொண்டு வருவாங்க. இன்றைய அதிர்ஷ்ட திசை உங்களுக்கு வடகிழக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 3, ரோஸ் நிறம் அதிர்ஷ்டமான கலருங்க. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மற்றவங்களை அனுசரித்து சென்றால் நன்மை ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பொறுப்புகள் உங்களுக்கு இன்னைக்கு அதிகரிக்கும்.
மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கு தடை இருந்த தடையெல்லாம் உடையுது, தடை உடையக்கூடிய நாள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு தனபாக்கியமும் பொருள் செல்வம் சேர்க்கையும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு சுய தொழிலில் ஈடுபடுறவங்களுக்கு இன்றைய நாள் அமோகமாக இருக்கும். லாபங்கள் அதிகரிக்கும். எடுத்த பொருள் அனைத்தும் விற்பனை. ஆமாங்க, அது ஒரு பெரிய விஷயம் உங்களுக்கு. இன்னைக்கு ரிலீஸ் பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட சரக்கு இருக்காது, அந்த அளவுக்கு உங்களுக்கு விற்பனையாகும். அதனால் உங்களுக்கு மனசு சந்தோஷம் அடையும். அது மாதிரி அரசு பணியில் இருக்கிறவங்க கொஞ்சம் காலம் தவறாமல் உங்களுடைய பொறுப்பு உணர்ந்து செயல்படுங்க. சரிங்களா? இந்த நாளில் அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறம். மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்று புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு நாள் புதிய புதிய அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் இறை வழிபாடு அவசியம் கிடைக்குங்க. இறை வழிபாடுனா குலதெய்வ வழிபாடு அல்லது இஷ்ட தெய்வ வழிபாடுன்னு பார்த்தா உங்களுக்கு இன்றைய நாள் இருக்கும். ஏன்னா மனதில் சிறு சஞ்சலங்கள் இருந்துக்கிட்டே இருந்தது. அதன் அடிப்படையில் இன்றைக்கி நீங்கள் கோயிலுக்கு சென்றீங்கன்னா அந்த சஞ்சலங்கள் மாறும், கவலைகள் தீரும். அதனால் கடகராசி அன்பர்கள் கோயில் நாடி சென்று தெய்வத்தை நாடி தரிசிப்பது நல்லது. சரிங்களா? இன்றைய அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 9, அதிர்ஷ்டமான நிறம் இளம் மஞ்சள் நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மற்றவங்களை புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு நேர்த்தியான நாள் இன்னைக்கு. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு லாபம் அதிகரிக்க வாய்ப்பு உண்டுங்க. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு கையிருப்பு கொஞ்சம் கரையக்கூடிய நாள். பணம் கொஞ்சம் செலவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு மன நிறைவு ஏற்படக்கூடிய நாளாகவும் மனதிலே ஒரு சந்தோஷ நிலை ஏற்படுவதற்காக வாய்ப்பும் குடும்பத்தின் அனைவருடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்பத்தில் குழந்தைகள் தேவை, மனைவி தேவை, தாய் தந்தை தேவை, ஆக அனைவருடைய தேவைகளும் நீங்கள் இன்னைக்கு பூர்த்தி செய்கிறீங்க. அதனால் குடும்பத்தாரும் உங்களை மதிப்பாங்க. உங்களுடைய மதிப்பு உயரும் கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய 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 செய்திகள் இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிறு சிறு மாற்றங்கள் முடிவில் அப்பப்போ செய்வீங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அடுத்தவங்களை அனுசரித்து சென்றீங்கன்னா வெற்றியாளராக நீங்களும் இருப்பீங்க. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு அரசு உதவியும் அல்லது நண்பர்கள் உதவியும் கிடைக்கக்கூடிய மிக சிறந்த நாளுங்க. பொதுவாக நண்பன் இல்லைன்னா வாழ்க்கையில் வீணாக போயிடும் பாதி நாள் இன்னும் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. நண்பர் அவசியம் தேவை. அது மாதிரி இன்றைக்கி நட்பு வட்டாரங்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. நான் இருக்கேன் பயப்படாத உங்களுக்கு ஆதரவு சொல்லவும், அனுதாபத்தை பார்க்கறது இல்லை. அனுதாபப்படுறது வந்து ரோட்டில் போகிறவங்க எல்லாரும் அனுதாபப்படுவாங்க. ஆதரவு சொல்கிறது தான் பெரிய விஷயங்க. உங்களுக்கு ஆதரவு நிலையை தெரிவிப்பவங்க நண்பர்கள். அப்படிங்கும்போது அப்போ எனக்கு என்ன கஷ்டகாலமானு கேட்குறீங்களா? இல்லை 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 இல்லை, அப்படிலாம் இல்லை. இருந்தும் நான் இருக்கேன் பயப்படாத, ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு வெளிநாட்டு நண்பர் கூட உங்களுக்கு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இன்றைய அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான கலர் சில்வர் கலருங்க உங்களுக்கு. உத்திர நட்சத்திரத்தில் பொறுத்தவங்களுக்கு இன்னைக்கு குழப்பங்கள் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தீர்க்கமான ஒரு முடிவு செய்யறதுக்கு இன்னைக்கு உகந்த நாளுங்க உங்களுக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் அடுத்தவங்களை அனுசரிக்கிறது இல்லாமல் உங்களுக்கு உதவி கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்கள் நம்பிக்கை இன்னைக்கு வளரக்கூடிய நாளாகவும், உங்கள் மீது அடுத்தவர்கள் நம்பி ஒரு பெரிய பொறுப்பை ஒப்படைக்கக்கூடிய நாளாகவும், அலுவலகத்திலையும் சரி நிர்வாகத்திலையும் சரிங்க, உங்களை நம்பி மேலதிகாரிகள் ஒரு நல்ல பெரிய வேலையை உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. அதை நீங்கள் செய்து முடித்து பாராட்டையும் பரிசையும் பெறுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு. அதிர்ஷ்டமான எண் 8, மஞ்சள் நிறம் அதிர்ஷ்டமான கலருங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு கவலைகள் மாறக்கூடிய நாளாகவும், உங்களுடைய எண்ணங்களிலே ஒரு விருத்தி ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உன் நண்பர்களால் ஆதரவு ஏற்படக்கூடிய நாளாகவும், இன்று புதிய நட்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு வர்றதுக்கான ஏற்பாடு இன்னைக்கு உண்டுங்க. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் அடுத்தவங்க உங்களை பாராட்டுறதை விட வீட்டில் அனைவரும் பாராட்டுறது தான் ஒரு பெரிய பாராட்டுங்க. குழந்தை வந்து அப்பா நல்லவர், அம்மா நல்லவங்க அப்படின்னு அடுத்தவங்கள்ட்ட சொல்லும்போது அதில் கிடைக்கிற சுகம் எதுலேயும் இருக்காதுங்க. அது மாதிரி இன்றைய நாள் தாய் தன் குழந்தையை உங்களுடைய அப்பா அம்மா, என் குழந்தை, என் பையன் நல்ல பையன், என் மகள் நல்ல மகள் அப்படின்னு அடுத்தவங்கள்ட்ட சொல்கிறதும் அதை கேட்குறதும் இருக்குது பாருங்கள். அதுக்கு நிகர் பாராட்டு எதுவுமே கிடையாதுங்க. சரிங்களா? இன்றைய நாளில் நீங்கள் சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு பாராட்டுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. விருட்சக ராசி அன்பர்களுக்கு அலுவலகத்தில் கூட இன்றைக்கி பாராட்டு கிடைக்கும். ஆக உங்களுடைய செயலின் காரணமாக உங்கள் மேல் அதிகாரிகளால் நீங்கள் பாராட்டுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறந்த நாளாக இருக்கும். பட் உங்களுக்கு கிழக்கு திசை அருமையான திசைங்க.
அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய வேலையில் அதிக ஈடுபாடு உங்களுக்கு ஏற்படும். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க முயற்சிகள் நல்ல பலனளிக்கும். கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான செய்தி கிடைக்குங்க இன்னைக்கு. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மிக சிறந்த நாளாக இருக்குங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு மிக சிறந்த நாள்னு சொல்லியிருக்கேன். அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, சென்ற இடம்லாம் சிறப்பு. அது எப்போ? மதியத்துக்கு பிறகு. மதியத்துக்கு முன்னாடி சிறு காரிய தடைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மதியத்துக்கு பிறகு அந்த தடைகள் தானாகவே தீர்ந்துடும். அதனால் காலையிலே உங்களுக்கு எடுத்தோன்னு நான் தடையை சொல்கிறது விரும்பலை. அதனால தான் தடையை பிறகு சொல்லியிருக்கேன். அதனால் இன்றைய காலை சிறு சிறு தடங்கள் ஏற்பட்டாலும் மாலை 1 மணிக்கு பிறகு அது எல்லாமே மாறிடும். தடைகள் சாதனையாக மாறும் என்பதை தனுசு ராசி அன்பர்கள் புரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். வடக்கு திசை வந்து அதிர்ஷ்டமான திசைங்க உங்களுக்கு. அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிழல் சாம்பல் நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் கையிருப்பு கொஞ்சம் லெஸ்ஸாக குறையும். பூரண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பயணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. உத்தராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய வார்த்தைகள் மேலே அடையும் என்பதை புரிஞ்சுக்கணும். மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மிக சிறந்த நாளாக அமையுங்க. இந்த நாளில் உங்களுடைய சாதனைகள் வெளியில் தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைய நாளில் உங்களுடைய முன்னால் நீங்கள் செய்த சாதனையை விட இந்நாள் செய்யக்கூடிய சாதனை பெருசாக இருக்கணும். மற்றவர்கள், நண்பர்கள், உங்கள் அப்பா அம்மா அவங்க சொல்ல கேட்டு உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஆக இன்றைய நாள் உங்களுக்கு சாதனையின் உச்ச தினமாக அமையும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் சந்தன நிறம். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் அனுகூலமான செய்திகள் கிடைத்திரும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உதவி கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். வருவாய் உண்டு, பணம் வர நிச்சயமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய நாளில் செய் தொழிலில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அதனால் இன்றைய நாள் பணம் நிச்சயமாக கும்பராசி அன்பர்களுக்கு பணம் கிடைக்கும். இன்றைய அதிர்ஷ்டமான நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீல நிறம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மற்றவருடைய ஆதரவு உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு காரியத்தில் ஆர்வம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மற்றவங்களை புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா வெற்றி உங்கள் பக்கம்தான். மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு இல்லத்திலும் சரி மனதிலும் சரி சுகம் கலந்த நல்நாள். குடும்பத்தில் நெருக்கம் ஏற்படும். குடும்ப கணவன் மனைவி உறவில் நெருக்கம் இருக்கும். குழந்தைகளால் ஒரு மனசுக்கு சந்தோஷம் ஏற்படும். மீனராசி அன்பர்களுக்கு வரவேண்டிய பணம் இன்னைக்கு கிடைக்கும். நீண்ட நாளாக வராது என்று எதிர்பார்த்திருந்த அந்த பணமும் இன்னைக்கு கிடைச்சிரும். ஆக இன்றைய நாள் சந்தோஷத்துக்கு பஞ்சமில்லாத மீனராசி அன்பர்கள், உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண் 4, அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மதிப்பு ஏற்படக்கூடிய நாளாக அமையும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மற்றவங்களை அனுசரித்து சென்றீங்கன்னா எல்லாமே நல்லதாக நடக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் பெருமைகள் உங்களை வந்து சேரும். ஆக இந்த நாள் அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு துணை செய்வார் என கூறி இப்பொழுது உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.